அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கொத்தமல்லி தழையை பயன்படுத்தி எப்படி ஒரு துவையல் செய்கிறது அப்படின்றத பற்றி தான். இந்த கொத்தமல்லி ஒரு பழமையான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இது உண்மையிலே இந்திய தாவரம் கிடையாது. இது இத்தாலியில் தான் முதல்ல தோன்றுச்சு. அதன் பிறகு இந்தியாவுக்கு பரவி இதை சமையலில் வாசனைக்காக தினசரி பயன்படுத்துறது பழக்கமாக இருந்தது. கொத்தமல்லி இலையில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அதில் மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, magnesium, calcium, vitamin K, phosphorus போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் இந்த கொத்தமல்லி இலையில் இருக்குது. ஆரோக்கியமான கண் பார்வை பெறலாம். இதை தினசரி உணவில் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா, அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த கொத்தமல்லி இலையில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கு நமக்கு ரொம்ப உதவி செய்யும். வைட்டமின் சி இரத்த வெள்ளை அணுக்களை சிறப்பாக செயல்பட வைக்குது. இரும்பு சத்தை உடல் சரியாக உறிஞ்சுறதுக்கு உதவுது. மேலும் இது இன்சுலின் சுரப்பை தூண்டி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொழுப்பு குறையிறதோட ஹெச்டிஎல் எனப்படும் நல்ல கொழுப்பு அதிகரிக்கும். எலும்பு மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தோல் மற்றும் இதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இந்த கொத்தமல்லி கிளைகளை நல்லா மண் தூசி போக அலசி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கணும். இலைகள் மட்டும் இல்லாமல் சின்ன தண்டுகளையும் இதில் சேர்க்கலாம். ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு மிதமான தீயில் நான் இப்போ 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இதுக்கு வரமிளகாய் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகாய் சுவை பிடிக்குன்றவங்க பச்சை மிளகாய் சேர்த்தும் வதக்கிக்கலாம். இது மிதமான தீயில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு 3 சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்பும் எடுத்துக்கலாம், குண்டு உளுத்தம்பருப்பும் எடுத்துக்கலாம். நான் இதில் தோல் உளுத்தம்பருப்பு சேர்த்து வதக்குறேன். உங்கள் சமையலில் எவ்வளோக்கு எவ்வளோ தோல் உளுத்தம்பருப்பு அதிகமாக சேர்த்துக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அது அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதுலேயே இந்த சூட்லேயே நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்து எடுக்கிறேன். இப்போ வறுக்கிறது நல்லா பொன்னிறமாக மிதமான தீயில் வறுக்கணும். உளுத்தம்பருப்பு பொன்னிறமானதும் அடுப்பை நிறுத்திட்டு அந்த பருப்பை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே வாணலில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை சேர்த்து மிதமான தீயில் வதக்கி எடுக்கணும். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னாக்கா, கொத்தமல்லி தழையை எப்போவுமே அரியறதுக்கு முன்னே, அதாவது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறதுக்கு முன்னவே நம்ம வேர் பகுதியை நீக்கிட்டு மண் தூசு போக நம்ம அலசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ண பிறகு அதை அலசக்கூடாது. அதில் இருக்கிற சத்துக்கள் தண்ணியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அது முழுக்க ட்ரை ஆன பிறகு தான் நம்ம வதக்கணும். ஈரப்பதத்தோடு வதக்கும்போது ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இருக்கும். அப்போ அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி மிதமான தீயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கணும். ஆற வச்சதோட நம்ம ஒரு சின்ன துண்டு வந்து புளியும் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து மிக்சியில் நான் இப்போ இதில் அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆட்டுக்கல் அம்மி இருந்ததுன்னா அதில் அரைச்சிக்கிட்டால் சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போது கொர கொரப்பாக வருது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து உப்பு பதத்தை செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கணும். நிறைய தண்ணி, ரொம்ப தண்ணி சேர்த்து தண்ணியாக பதத்துக்கு அரைக்கக்கூடாது. இதுதான் துவையல். இப்போது சத்தான கொத்தமல்லி துவையல் ரெடி.